ஆன்மீக அன்புகளுக்கு எனது காலை வணக்கம். இன்று குரோதி தமிழ் வருடம் ஆடி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி முதல் பதினொன்று நாற்பத்தி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து ஐந்து நாற்பத்தி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்திலிருந்து இரண்டு நாற்பத்தி வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணிலிருந்து நாலு முப்பது வரை. குளிகை மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடங்கள். இன்றைய தேதி இன்று பிற்பகல் ஒன்று பதிமூணு வரை துவிதியை, பின்பு திருதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று ஐந்து வரை திருவோணம், பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய அமிர்த யோகம் இன்று அதிகாலை ஒன்று ஐந்து வரை அமிர்த யோகம், பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ரெண்டு பன்னெண்டு வரை தைத்துளம், பின்பு பிற்பகல் ஒன்று பதிமூணு வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய சந்திராசிரமம் மிருக சீடம் திருவாதிரை இருவருக்கும் சந்திராசிரமம். இன்றைய ராசிபலன் முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு. மேஷ ராசி அன்பர்கள், நீங்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த கல்வி சார்ந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் போட்டிகளை சந்திக்க வேண்டிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய மேஷத்தை வந்து செவ்வாயோட வீடு இருந்ததால் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் தைரியமாகவும் வீரியத்தோடு உங்களுடைய செயல்களில் அந்த போட்டிகளை நீங்கள் தகர்த்தெறியக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அருமையாக கிடைக்க போகுது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து பிஸ்னஸில் வந்து அதிக முதலீடு செய்வதற்கோ அடுத்த பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கோ இல்லை பொருள் உற்பத்திக்கோ ஒரு தைரியமான முடிவு எடுக்கின்ற பட்சத்தில் இந்த சந்தை நிலவரத்தில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளை பொறுத்து உங்களுடைய பொருட்கள் உற்பத்தி கச்சப்படி செய்கின்ற பட்சத்தில் நீங்கள் சந்தையில் உள்ள போட்டிகளை கண்டிப்பாக உங்களால் சந்திக்க முடியும். அந்த போட்டியை எதிர்கொண்டு நல்ல ஒரு வருமானத்தையும் லாபத்தை கிட்டக்கூடிய ஒரு அருமையான நாள் அமைகிறது உங்களுக்கு. உங்களுடைய அலுவலக பணியிலும் சரி, உங்களுடைய குடும்பத்திலையும் சரி, உங்கள் உறவினரும் சரி, சில பேர் உங்களோட உங்களை நல்லா வரணும், நல்ல போட்டிகளாக இருந்தால் செய்யும். நீங்கள் போட்டியோடு உங்களுடைய நாளை இன்று வெற்றிகரமாக கொண்டு செல்லக்கூடிய அற்புதம் நாள் அமைகிறது மேஷ அன்பர்களுக்கு. ரிஷபராசின்னு பார்த்தா முயற்சியுடைய யார் நிகழ்ச்சியாக சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு முயற்சி எடுத்தால் தான் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும். அதனால் உங்களுடைய முயற்சி ரிஷபத்துக்கு வந்து சுக்கிரன் வீடு என்பதால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சி எல்லாமே சுகமாக முடியும். நல்ல ஒரு நல்ல அழகிய வீடு, நல்ல பெரிய வாகனம், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நீங்கள் ஆடம்பரமாக செய்யக்கூடிய முயற்சிகள்லாம் அந்த முயற்சி வெற்றியுடைய நாள் அமையுது உங்களுக்கு. அதனால் உங்களுடைய அழகு சார்ந்த, ஆடம்பரம் சார்ந்த, வசதி சார்ந்த எல்லா இதுக்கும் உங்களுக்கு முயற்சி எடுக்க போகிறீங்க. அந்த முயற்சி வெற்றி அடையக்கூடிய நாளாக என்று உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுனராசின்னு பார்த்தா கொஞ்சம் சிறு சிறு தரங்களோடு ஆரம்பிக்கிறனால உங்களுக்கு மிதுனத்தை புதனுடைய இப்படி இருந்தால கொஞ்சம் கல்வியில் சில தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கல்வி சார்ந்த படிக்கக்கூடிய அன்பர்கள் இல்லை ஒரு நேர்முகத்திற்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாமே கொஞ்சம் அதிக அக்கறையும் அதிக முயற்சி எடுங்க. தடங்கள் தான் ஏற்படுத்தாத எந்த விதமான நிரந்தரமான ஒரு தடையோ ஒரு பின்ன பின்னடைவு ஏற்படாது உங்களுக்கு. தடங்கள் ரொம்ப தாண்டி சொல்லக்கூடிய ஒரு நமக்கு ஒரு நிலையை கொடுப்பாங்க. தடங்கள் வருகின்ற போது தான் என்ன முயற்சி பண்ணணும், எப்படி போயிடணும், எப்படி அடுத்த கட்டத்துக்கு செல்லணும்னு உங்களுக்கு யோசிக்கக்கூடிய ஒரு நிலை வரும். யாருடைய ஆலோசனை பெறலாம். உங்களுடைய மூத்த மாணவர்கள் இல்லை உங்களுடைய ஆசிரியர்கள் பல பல விஷயங்கள் தோன்றுகிற பொழுது அந்த தடங்களை நீங்கள் மீறி வெற்றி நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாள் அமையுது உங்களுக்கு. உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய பிஸ்னஸ்லேயும் சரி கொஞ்சம் போட்டிகள் அதிகமாக பார்த்தா அதுலேயும் ஒரு சில விற்பனையில் சில தடைகள் ஏற்படலாம். ஆனால் கொஞ்சம் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை கொஞ்சம் தேவைக்கு ஏற்ப உற்பத்தி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாலே போதும் உங்களுக்கு. ஃபைனான்ஸ் செக்டர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கனால இப்போ சந்தேகத்தை பார்த்து உங்களுடைய உங்களுடைய முதலீடுகளை கொஞ்சம் படிப்படியாக இல்லை குறைவாக வந்து செய்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு விவசாய அன்பர்களுக்கு கொஞ்சம் இந்த விவசாயத்துலேயும் இந்த கால்நடையிலையும் கொஞ்சம் பின்னடைவை சந்திக்கலாம். உங்களுக்கு வருகின்ற காலங்களுக்கு நல்லா முயற்சி கிடைக்கும் என்று கொஞ்சம் பின்னடைவை சந்திக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. கடகராசின்னு பார்த்தா கொஞ்சம் அன்பு நிறைந்தாலும் காமிக்கிறது உங்களுக்கு. அன்புக்காக நிறைய விஷயத்தை விட்டு கொடுக்கணும். கடகராசி சந்திரனுடைய வீடு, ஒரு தாய் சார்ந்திருக்கின்ற பார்த்து எல்லா விஷயத்திலும் வந்து அன்புக்காகவே சில விஷயங்களை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய குணங்கள் உங்களுடைய பழகுவதற்கு எல்லாமே கொஞ்சம் விருப்பப்படுவாங்க. அதனால் கொஞ்சம் அன்பு இருக்கின்ற இடத்தில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கிறீங்க உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய தொழில் சார்ந்த பணி சார்ந்த சில விஷயங்களையும் உங்களுக்கு எல்லாம் ஒரு சத்து சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுக்கு எட்டு சனி பகவான் இருக்காத சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்கள். அன்பு காட்டுறாங்கிறதுக்காக தேவையில்லாத கடன் வாங்கி கொடுக்குறது, ஜாமீன் போடுறது, இது போல இது போல விஷயங்களில் வந்து ஈடுபடுவதை தயவு செய்து நிறுத்தி கொள்ளுங்கள். அன்பு மனசோட பேச்சோடு இருக்கட்டும். அன்பு காட்டி ஏமாற்றக்கூடிய நிறைய இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் உங்களால் ரொம்ப ஈஸியாகவே ஏமாற்றுறாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய கல்வியிலையும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்திலும் உங்கள் பிஸ்னஸ்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். எட்லேயே சனி பகவான் இருந்தாலும் சில தடைகளை ஏற்பட்டால் உங்களுக்கு பிஸ்னஸ் நல்ல முன்னேற்றம் கொடுப்பார். உங்களுடைய தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் கொடுப்பார். உங்களுக்கு பணி சார்ந்த விஷயம் நல்லா முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நா நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது கடகராசி அன்பர்களுக்கு. சிம்மராசின்னு பார்த்தா உயர்நோக்கி செல்லக்கூடிய நாள் உங்களுக்கு. சிம்மம் வந்து சூரியனோட வீடு. அதனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மத்து ஏழு சனி பகவான் இருக்காரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுத்தாலும் அதுக்கு ஏற்ற ஒரு உயர்வே கொடுப்பார். உங்களுக்கு ஒரு பத்து ரூபா உங்களுக்கு ஒரு விரயத்தை கொடுத்தா இருபது ரூபா உங்களுக்கு வரவாக கொடுக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு அந்த ஒரு உயர்வு தான் உங்களுக்கு. அதனால் உயர்வு நோக்கி செல்ல கொண்ட பட்சத்தில் உங்களுடைய நீதி நேர்மையோடு நியாயத்தோடு நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு தலைவராக ஒரு ஒரு உயர்ந்த இடத்தை நீங்கள் எல்லாருக்கும் வழிநடத்தக்கூடிய நபராக இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய செயல்கள், பேச்சுக்கள், எண்ணங்கள் மிக சரியாக இருக்கும்போது நல்ல ஒரு உயர்வு நோக்கி நீங்கள் செல்ல போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய தொழிலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை போக போக போகுது. உங்களுக்கு கல்வி சார்ந்த அன்பர்களை வெளிநாடு செல்லக்கூடியவங்க, இல்லை இன்டர்வியூக்கு எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாமே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் நாள் அமையுது உங்களுக்கு. விவசாய அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த நாளில் வந்து உங்களுக்கு உங்களுடைய தேவையான நீரோ தேவையான உரங்களோ எல்லாமே சிறப்பாக கிடைக்க போகுதுன்னா உங்களுடைய பயிர் வந்து நல்லா ஒரு அபிவிருத்தி அடையக்கூடிய உங்களுடைய விவசாயம் பெறக்கூடிய நாள் அமையுது. உங்களுக்கு விவசாயம் செய்து அறுவடை பண்ண போகிறவங்களுக்கு நல்ல ஒரு உற்பத்தி விலை கிடைக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைப்போது. கால்நடைகளாலேயும் ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. எல்லா விஷயத்துலையுமே எல்லாருக்குமே ஒரு உயர்வை அளிக்கக்கூடிய நாளாக அமைகிறது சிம்மராசி அன்பர்களுக்கு. கன்னிராசின்னு பார்த்தா கொஞ்சம் சாந்தமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுக்கு வந்து புதனோட வீடு என்பதால் கொஞ்சம் அமைதியாக இருங்க. உங்களுக்கு அந்த அமைதி இருந்தாலே நிறைய விஷயம் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் சாந்தம் என்பது பார்த்திங்கன்னா ஒரு அமைதியின் சுரூபம். அது மாதிரி கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து ரொம்ப கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக கடந்து செல்வதும் சிறப்பு. உங்களுக்கு உங்கள் தொழில் சார்ந்த கல்வி சார்ந்த விஷயங்களும் ஒரு சாதாரணமான நாளாக எந்த கஷ்டமும் இல்லாத தடையும் இல்லாமல் போனோம், பரிச்சையான பாஸ் பண்ணோம், போனோம், ஒரு இன்டர்வியூ பண்ணோம், எனக்கு வேலை கிடச்சிது. அது மாதிரி ஒரு சாதாரண நாளாக இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ்ஸு தொழில் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதாரண நாளாக போட்டிகளாக இல்லாமல் உங்களுக்கு அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு சாதா சுமூகமாக நாளாக இருக்கக்கூடிய நாளாக அமைது உங்களுக்கு. இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் வந்து உங்களுடைய போட்டிகள்லாம் குறைந்து உற்பத்திக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கக்கூடிய, உற்பத்திக்கு லாபம் கிடைக்கிற நாளாக அமைகிறது உங்களுக்கு. இந்த வர்த்தகத்திற்கு அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உங்களுடைய எந்த விதமான விரயமும் எந்த வித லாஸும் இல்லாமல் ஒரு சமநிலையான ஒரு நாளாக அமைகிறது என்று கன்னிராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி பார்த்தா கொஞ்சம் வரவை நோக்கி செல்லக்கூடிய நாள் உங்களுக்கு. துலாம் வந்து சுக்கிர பகவான் வீடு, ஆனால் உங்களை வரவை வரவை கொடுக்க போகிறார் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற முயற்சி உங்களுடைய முதலீடு செய்யக்கூடிய அந்த பங்குச்சந்தை சார்ந்த அன்பர்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு முதலீடு செஞ்சால் நல்ல ஒரு அந்த உங்களுடைய பங்குகள்லாம் ஏறக்கூடிய நல்ல ஒரு ரிட்டர்ன் வரக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. அதே சமயத்தில் தொழில் சார்ந்த அன்பர்கள் உங்களுடைய உற்பத்தியை கொஞ்சம் பெருக்கிக்கிங்க. அதே சமயத்தில் யாருக்கும் கடன் கொடுக்காமல் உற்பத்தியை நீங்கள் ஏற்றுமதி செய்கின்ற போது நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் பெறக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. கல்வி சார்ந்த அன்பர்களுக்கும் நல்ல ஒரு முயற்சி. உங்கள் தேவையான கல்வியில் கல்லூரியில் வந்து இப்போ கவுன்சிலிங் நடக்குது எல்லாருக்கும் இன்ஜினியரிங்க்கு. அதனால் உங்களுக்கு தேவையான கல்லூரிகள் தேவையான பிரிவில் இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் எல்லா விஷயத்துலையும் ஒரு உயர்வையும் ஒரு நல்ல ஒரு வரவையும் கிடைக்கிற நாள் அமையுது உங்களுக்கு. தொழிலாளர் அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரவு கிடைக்கும் போது உங்களுக்கு உங்களுடைய வருமானங்கள் உயரக்கூடிய நாள். அது பணி சேர்ந்த பணியாளர்கள், தொழிலாளர்கள், விவசாய பணியாளர்கள், கால்நடை பணி எல்லா விஷயத்தும் நல்ல ஒரு வரவும் நல்ல ஒரு வியாபாரத்தை முன்னேற்றமும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாள் அமையுது துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு சைவாட வீடு தான் உங்களுக்கு. அதனால் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதுவரை இருந்துள்ள கடன் பிரச்சனை தீரக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. இது வரைக்கும் உங்களுடைய வருமானங்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அந்த வருமானங்கள் கொஞ்சம் அதிகரிக்கின்ற பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் தீர்க்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய பிஸ்னஸில் வருகின்ற வருமானத்தை நீங்கள் கொஞ்சம் முதலீடாக மாற்றிக்கொள்ளுங்கள் அல்லது சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த சேமிப்பை ஒரு பகுதியை எடுத்து உங்களுடைய கடனை பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்க்கின்ற பொழுது உங்களுடைய தொழிலில் வருகின்ற வருமானம் பொழுது உங்களுக்கு ஒரு முதலீடாக மாறக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதே சமயத்தில் அந்த ஃபைனான்ஸ் செக்டார் இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றுமதி இறக்குமதியாக இருக்கின்ற பட்சத்தில் கொஞ்சம் கவனமாக முதலீடு பண்ணுங்கள். மற்றபடி விஷயம் கிடையாது. கடன்கள் உங்களுக்கு ஏதாவது கொடுத்தா அந்த கடன்களை கேட்டால் தான் ஒரு நாளாக கொஞ்சம் யாருக்கா வர வேண்டிய வரவு வந்தால் போய் கேட்டு அந்த வாராக்கடனை வசூல் பண்ணினால உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைலாம் குறையக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றும் கல்வி வந்து குடும்பத்தை ஒரு நல்ல ஒரு குதூகலமாக ஏற்பட போகுது. கடன் தீர்க்கின்ற பொழுதே உங்களுடைய குடும்பத்தின் பிரச்சனையை தீர்ந்து ஒரு சந்தோஷமான நிலை அமையக்கூடிய அற்புதமான நாளாக அமையுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசின்னு பார்த்தா கொஞ்சம் மேன்மை பெறக்கூடிய நாள் உங்களுக்கு. தனுசுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடு, குருவுடைய அருள் ஆசி உங்களுக்கு இருக்கிறதால உங்களுக்கு அனைத்து விஷயம் ஒரு மேன்மையும் முன்னேற்றம் கிடைக்க போகுது. எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு புகழும் ஒரு மேன்மையும் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய விட்டு கொடுக்கும் தன்மை, உங்கள் தன்மையான ஒரு நடவடிக்கையால் நீங்கள் ஒரு நல்ல நிலையை அடைய போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களோ அல்லது வந்து வேலைவாய்ப்பான விஷயங்கள் நல்லா பிரகாசமான போகுது. இந்த வெளிநாடு செய்ய செல்லக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் அதுக்கான முயற்சி எடுத்தோன்னா கண்டிப்பாக வெளிநாட்டில் போய் சிறப்பாக செட்டில் ஆகக்கூடாது. அதே மாதிரி வெளிநாட்டில் இதுவரை இருந்தவங்களும் திரும்பவும் தாயகம் திரும்பக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. பார்த்துக்கொள்ளுங்க. கட்டடத்துறையில் இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு புதிய ஆர்டர் வரக்கூடிய நாளாகவும் நீங்கள் சில மூலப்பொருளை கச்சா பொருளை விலை கம்மியாக இருக்கும்போது வாங்கி வைத்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. இந்த கம்பி, செங்கல், மணல் சில விஷயங்களை கொஞ்சம் வாங்கி வைத்து கொண்டால் வருகின்ற நாட்களில் இருக்கின்ற ஆர்டரை வந்து ரொம்ப ஈஸியாக முடிக்கலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை, உங்களுக்கு தொழில் மேன்மை இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. மகராசின்னு பார்த்தா அசதி மிகுந்தாலும் உங்களுக்கு மகரத்தில் வந்து இரண்டு சனி பகவான் இருக்கார். அதனால் சனியுடைய ஏழரை சனியுடைய ஆரம்ப காலம் என்றால் ஒரு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உடலை பாதிப்பு, சோம்பேறித்தனம், நாளைக்கு பார்த்தலாம் கேர்லெஸ் எல்லாமே இருக்குது தான் செய்யும் உங்களுக்கு. அதனால் அந்த அசதி போக்குவதற்கு கொஞ்சம் வேகமாக செயல்படுங்கள். இறைவனை வழிபடுங்கள்.
அதனால் உங்களுக்கு கொஞ்சம் விரைச்சி என்பதால் ஒரு ஒரு விஷயம் பார்த்து செய்யுங்க. தொழில் அன்பர்களுக்கு உங்கள் முதலில் வந்து படிப்படியாக கவனமாக செய்வது சிறப்பு. உங்களுக்கு பங்குச்சந்தையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பங்குகளை கொஞ்சம் அதிக இறக்கமாக இருக்கின்ற போது கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வைங்க. அதிக ஏற்றுமதிக்கு போகும்போது க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபத்தை உங்களால் ஏற்ற முடியும். உங்களுக்கு பணி செய்கிற நண்பர்கள் பணியாளர்களிடம் வந்து கொஞ்சம் தேவையற்ற வாக்குவாதங்களை விவாதங்களை தவிர்ப்பது சிறப்பு. கல்வி கிடை மாணவர்கள் உங்களுடைய கூட இருக்கிற சக நண்பர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து பேசுங்க, பழகுங்க. உங்களுடைய ஆசிரியர்களிடம் வந்து விவாதங்க விவாதங்களை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் சோர்வு அடையக்கூடிய நாளாக என்று அமைது மகரம். மகரத்தில் வந்து சனியோட வீடு என்பதால் உங்களுக்கு சனியோடைய கொஞ்சம் பாதிப்புகள் இருக்குதான் செய்யும். அதை நீங்கள் கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கும்பராசினை பார்த்தா கொஞ்சம் புகழ் மிகுந்த நாள் உங்களுக்கு. ஒன்றிய சனிமாக இருக்கார், ஜென்ம சனி என்பதால், சனியோட சொந்த வீடு என்பதால் சில விஷயங்கள் வந்து புகழ் கொடுக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. அதனால் புகழுக்கு ஆசைப்பட்டு புகழுக்கு அடிமைப்பட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. யாருக்காவது கையெழுத்து போகுது, ஜாமீன் வாங்கி தரது, கடன் வாங்கி தர்றது, பல விஷயங்களை போய் மாட்டிக்காதீங்க. உங்களுடைய ஏற்றுமதி சார்ந்த பொருட்களில் பணத்தை வாங்கி ஏற்றுமதி பண்ணுங்கள். சந்தை நிலைக்கு ஏற்பட்ட ஏற்ப பொருள் உற்பத்தியை குறைவாக பொருள் உற்பத்தி பண்ணுங்கள். மூலப்பொருள் இறக்குமதி வந்து தேவையான பொருள் உற்பத்தியை பண்ணுங்கள். தேவையான மூலப்பொருளை இறக்குமதி பண்ணுங்கள். உங்களுடைய தொழிலாளர்லாம் சில விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை பண்ணலாம். அவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்களுடைய அலுவலக பணியில் இருக்கின்ற போது உங்களுடைய பணியை நீங்கள் இருந்து முடிச்சுட்டு வாங்க. அடுத்தவங்கள்ட்ட பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. மேலதிகாரிலாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டாங்க. பணியாளர்களுடைய விவாதம் பண்ணாதீங்க. அதனாலே சில பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒன்று சனி பகவான் இருந்ததால் நீங்கள் அமைதியாக இருக்கின்ற பட்சத்திலேயே உங்களுக்கு ஒரு புகழ் உயரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது கும்பராசி அன்பர்களுக்கு. மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு பெறக்கூடிய நாள். உங்களுக்கு மீனத்தில் பன்னிரெண்டு சனி பகவான் இருக்கார். அதனால் உங்களுடைய எல்லா விஷயத்திலையும் வந்து உங்களுக்கு ஏழை சனியோட இறுதிநிலை என்பதால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்க போகுது. ஒரு விஷயத்தை செய்கின்ற செய்கின்றீங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆதரவு, குடும்பத்தில் உங்களுடைய கணவன் மனைவி ஆதரவு, உறவினர் ஆதரவு எல்லாமே ஆதரவு கிடைக்கின்றபடி சூப்பராக உங்களுடைய பணியை மேற்கொள்ள போகுது. பிஸ்னஸ் சார்ந்த ஒரு அதிக முதலீடு, புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ணது, அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய பிஸ்னஸை சொல்வதற்கு ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுடைய கூட்டாளிகள் உங்களுக்கு அது சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு புதிய விஷயம் செய்கின்ற பொழுது உங்களுடைய சக பணியாளர்கள் ஒத்துழைப்பும் மேலிட ஒத்துழைப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான நாள் உங்களுக்கு. எல்லா விஷயமும் ஆதரவு கிடைக்கிறதால உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்க போது பங்குச்சந்தை அன்பர்களுக்கும் உங்களுடைய பங்குகள் சில நல்லா ஒரு உச்சநிலைக்கு போகக்கூடிய ஒரு நாளாகவும், பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. விவசாய அன்பர்களும் உங்களுடைய உற்பத்தியில் வந்து ஒரு ஆதரவு, அதாவது லோன் கேட்டிருந்தால் லோன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும், மானியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும் போது உங்களுக்கு உங்களுடைய கால்நடையெல்லாம் நல்லா ஒரு விலைக்கு உற்பத்தி உற்பத்திக்கும் சரி, உங்களுடைய விற்பனையில் நல்ல ஒரு மூலதனமும் உங்களுக்கு அதிகம் கிடைக்கிற நாளாக அமைகிறது. உங்களுக்கு மீனத்துக்கு இன்று ஒரு நல்ல ஆதரவு பெருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களும் நாளாக நீளாக வெற்றியெல்லாம் ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.